இவ்வளோ வாகனங்கள் பொருள் எல்லாமே வந்து பார்த்து 4 மீட்டர் 1000 ஹோட்டல் பாருங்க, எவ்வளோ தோடு இருக்கு பாருங்க.
சோடி 1000.
டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு நல்ல லாபம்.
4 மீட்டர் 1000.
ரூபாய்க்கெல்லாம் பேக் இருக்குங்க. கம்பளி பட்ஜெட் மாதிரி மெஹந்தி இருக்குது. 1000 ரூபா. எவ்வளோ கலர்ஸ்ல இருக்குது. இது ஒரு கலர்ஸ்ல அழகா இருக்குங்க. 100 ரூபா தான் வெளியே அடிச்சிருக்காங்க. 3 கிராம் 1000 ரூபா வந்து கிஃப்ட் பாக்ஸ். ஊர் சுற்றுலா உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண கோட்டைக்கு அருகாமையில வந்து முத்தவழி மைதானத்துல வந்து ஒரு மெகா சேல், அதாவது வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கடைகள்ல வந்து மிகப்பெரிய ஒரு மெகா சேலுங்க. நல்ல மலிவான விலையில, அதாவது வந்து 5 மீட்டர் துணி 1000 ரூபா, 3 ஷோர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 500 ரூபா, 1000 ரூபா, ஃபேன்சி ஐட்டங்கள், தோடுகள், நெக்லஸ் ஐட்டங்கள், இப்படி எக்கச்சக்கமான பொருட்கள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. உள்ள போய் என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில இருக்குன்றதை நாங்கள் வந்து தெளிவாக வந்து கேட்டு அறிஞ்சு தெரிஞ்சு கொள்ள போறோம். இப்போதான் என்னுடைய யூடியூப் தளத்தை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ வாகனங்கள் நிற்கிது பாருங்க. இவ்வளோ ஆட்டோவில் இருந்து, கார்ல இருந்து, பைக்ல இருந்து இவ்வளோ வாகனங்கள். மிகப்பெரிய ஒரு மெகா சேல் நாங்கள் உண்மையாக போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ வாகனங்கள் நிற்கிது பாருங்க. யாழ்ப்பாணத்துல ஒரு முக்கியமான ஒரு இடத்துல அது வந்து போட்டிருக்கிறாங்க. உண்மையாலுமே கோட்டைக்கு அருகாமையில முத்தவழி மைதானத்துல போட்டிருக்காங்க. சத்தியான சனம் தொடர்ச்சியா வந்து வந்து கொண்டே இருக்குதுங்க. பாத்தீங்கன்னா தெரியும். முன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயா வந்து சூப்பர் கிங் அப்படின்னு சொல்லி, இது என்ன ஐயா உடுப்புகளுக்கு போறது? ஆஹா, கொம்போட் நிக்கோட், அதாவது உடுப்புகளுக்கு வாசங்களுக்கு போடுறது ஐயா, அதுகள் போட்டு வித்து கொண்டிருக்கிறேன்.
உள்ளுக்கு நல்ல ரேட்டாக இருக்கலாம், இறங்குவோம்.
பாத்தீங்கன்னா பாருங்க, வாகனம் இவ்வளோ வாகனங்கள் நிற்கிறது பாருங்க. மோட்டர் சைக்கிள் வந்துருக்காங்க நிறைய பேர். ஆக்களை பாருங்க, இவ்வளோ வீட்டிக்கிறாங்க. அப்பா எக்கச்சக்கமான சனம் வந்திருக்குங்க உண்மையாலுமே. பார்ப்போம், உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். நாங்கள் ஒரு ஒரு கடையா பார்ப்போம். இப்படியே போவோம்பா. என்ன விலை என்ன ஷர்ட்டுகள்?
சோடி 1000 ரூபா.
சோடி வந்து 1000 ரூபா.
ஒரு ஷர்ட் 500 ரூபா தான் பில்லு என்னடா?
ஒரு ஷர்ட் 500 ரூபா.
பரவாயில்ல.
ஒரு ஷர்ட் 1000 ரூபா. ஒரு ஷர்ட் எல்லாம் கூட.
6 மாதம் பாவிச்சாலும் பரவாயில்லை, 6 மாதத்துக்கு பாவிச்சாலும் ஓகே பரவாயில்லை. இதில் ஐயா வந்து சோட்டுகள், சின்ன பிள்ளைகளுக்கு சோட்டுகள், மற்றது டிஷர்ட் ஐட்டங்கள் எல்லாம் போட்டு வைக்கிறார். நிறைய நிறைய பொருட்கள் வந்து இருக்குது. உங்களோட ஷர்ட் மட்டும்தானே? ஜீன்ஸ் இருக்குது, ரைட். அவர்கிட்ட வந்து ஷர்ட்டும் இருக்குது, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் ஐட்டங்களும் இருக்குது.
இந்தியாவில் பாருங்க நிறைய ஜீன்ஸ்கள் இருக்குது. என்ன விலையா ஜீன்ஸ் ஐட்டம்?
என்ன விலை? 500.
500 ரூபா. அதாவது வந்து இது அதாவது ரீகண்டிஷன் பண்ணி வச்சு விற்கிறாங்க நினைக்கிறேன் ஷர்ட்டுகள்லாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாக்கள் இருக்குது பாருங்க. எவ்வளோ பாட்டா இருக்குது, எவ்வளோ அப்போ? 1500 ரூபா. இதுல உள்ள பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. எவ்வளோ அப்போ மீட்டர்?
4 மீட்டர்
4 மீட்டர் 1000 ரூபா.
4 மீட்டர் ரெண்டு சோடி 1000.
என்ன 3 மீட்டர்
3 மீட்டர் 6 மீட்டர் 1000 ரூபாய்.
சோடி 1000 ரூபா.
6 மீட்டர்
அதாவது 6 மீட்டர் வந்து 1000 ரூபாய். ஆமாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க,
4 மீட்டர் 1000. 4 மீட்டர் 1000.
சும்மா கொஞ்சம் சட்டை வச்சு நீங்க பாவிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது.
உங்களோட ஃபேஸ்புக் ஐடி பேர் என்ன?
இந்த வந்து ஊர் சுற்றுவோம், ஊர் சுற்றுவோம்.
ஊர் சுத்து. பிராண்ட் நியூ கண்டிஷன் துணியை தொட்டு பாரு. 4 மீட்டர் 1000 ரூபா.
3 மீட்டர் ஆயிரம், 3 மீட்டர் ஆயிரம் வாங்க.
3 மீட்டர் 1000, 4 மீட்டர் 1000.
அங்க வந்து 3 மீட்டர் 1000 சொல்றார், இங்க வந்து 4 மீட்டர் 1000 சொல்றார்.
4 மீட்டர் 1000, 4 மீட்டர் 1000. துணியை குவாலிட்டியை தொட்டு பாருங்க சார்.
பாத்தீங்கன்னா தெரியும்.
இல்ல குவாலிட்டியை தொட்டு பாருங்க.
பாப்போம் குவாலிட்டியை
4 மீட்டர் 1000. ஜனவரி ஆஃபர், ஜனவரி ஆஃபர்.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
4 மீட்டர் குவாலிட்டியை பாருங்க. கூல் மாசா துணி, கூல் மாசா துணி,
பாத்தீங்கன்னா அதுல விலைகளுக்கு பரவாயில்லைங்க. உண்மையாலுமே மெகா சேவல்னு சொல்ற அளவுக்கு விலைகளுக்கு பரவாயில்லை, பரவாயில்லை.
கூல் மாசா துணி வாங்க பஸ்ஸா. 4 மீட்டர் 1000, 3 மீட்டர் 1000 ரூபா. வெஸ்ட் கோஸ்ட் 900, 3 மீட்டர் 900 ரூபா. வாங்க
தம்பி அதுவும் உங்களுடையா?
அது 3 மீட்டர் 1000 ரூபா.
3 மீட்டர் 1000.
வா, அது நல்ல துணி, வெயில் காலத்துக்கு வாங்க. கூல் மாசா வாங்க, கூல் மாசா, கூல் மாசா.
இதால ஐயா வந்து சோர்ட்ஸ் ஐட்டங்கள் சின்ன சின்ன ஆட்களுக்கு நல்ல சோர்ட்ஸ்கள் உண்மையாக வச்சிருக்காங்க. ஐயா என்ன விலையா? பார்த்தீங்கன்னா 450 ரூபா, 350 ரூபா ஒவ்வொரு விலையில இருக்கு. சின்ன ஆட்களுக்கு நல்ல நல்ல நல்லா இருக்கு. இந்த நீங்க கடைகள்ல இதெல்லாம் வேண்டாம்னா 650 ரூபா 700 ரூபா சொல்லுவாங்க. ஆனா இங்க உண்மையாலுமே நல்ல ஹோட்டல் துணி, உண்மையாலுமே நல்ல மெட்டீரியல், சின்ன ஆட்களுக்கு சூப்பரா இருக்குங்க உண்மையாலுமே. அதே மாதிரி இங்கால வந்து பாருங்க ஷர்ட் ஐட்டங்கள் இருக்குது. அண்ணா என்ன விலை அண்ணா ஷர்ட்டு?
இதுல வந்து
ஒன்று 1000 ரூபா. ஒன்று
1 1000. இதில் வந்து
ஒரு ஷர்ட் 1000 ரூபா. எல்லா சைஸ்லையும் இருக்கா அண்ணா? பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம ஷர்ட்டுகள் இருக்கு.
1
ஒவ்வொரு கலர்லையும் நல்ல புக்ஸ் ஷர்ட்டுகள் மற்ற பிளேன் ஷர்ட்டுகள் எல்லாம் வந்து 1000 ரூபா தான் உண்மையாலுமே நல்ல விலையில இருக்குது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா
பாருங்க எவ்வளவு பேர் வந்திருக்காங்க பாருங்க. ஆமா சரியான சனமாங்க. தம்பி எடுக்கலாம்ல?
1000 1000 1000 1000 1000 1000 1000.
ஸ்டெச் என்ன?
ஒஸ்பன் ஒஸ்பன் வந்து 1000.
பாக்கெட் ஃபினிஷிங் 1000 1000 1000 1000.
கொடுங்க. பொக்கெட் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. டபுள் பொக்கெட் வச்சிருக்கு.
1000 1000 1000 1000.
நல்ல ஸ்டெச் துணி,
வாங்க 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 1000 1000 1000 1000.
நீளத்தில் இருக்குது, வாட்டர் கலரில் இருக்குது, இந்தியாவில் கருப்பு கலரில் இருக்குது. எத்தனை கலர்ஸ்?
நாலு கலர்.
4 கலர்ஸில் இருக்குது. சூப்பரான சோட்டுங்க. 1000 ரூபாய்க்கு நல்ல உடம்புல வந்து போடுறதுக்கு நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு நினைக்கிறேன்.
வாங்க வாங்க 1000 1000 1000 1000 1000 1000 1000.
ஸ்டெச்
வாங்க வாங்க 1000 1000 1000.
டிஷர்ட்டுகள் விற்கிறார் அண்ணா வந்து
இதை கேட்டா
எல்லாமே 1000 1200 ரூபான்னு ஒவ்வொரு விலைகளில் சூப்பராக இருக்குது.
Get 3 free months now and cancel anytime. Tap the banner to learn more.
ரெண்டு பீஸ் 1500 ரூபா. என்ன ரெண்டு பீஸ் 1500 ரூபாயா அண்ணா? சிகப்பு கலர்ல இருக்குது, நீல கலர்ல இருக்குது, வெள்ளை கலர்ல இருக்குது, டார்க் நீளத்துல இருக்குது. அதாவது ரெண்டு டிஷர்ட் 1500 ரூபா. ரெண்டு டிஷர்ட் 1500 ரூபா. நல்ல சுத்தான டிஷர்ட், நல்ல கொட்டன் துணி, சூப்பர் துணிங்க உண்மையாலுமே. பேர் வந்து 2ஆம் தேதி வரைக்குமா? 2ஆம் தேதி வரைக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெகா சேல் வந்து 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதாவது வார வருஷம் 2026 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இவ்வளவு சோர்ஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. உண்மையாலுமே எக்கச்சக்கமான உடுப்புகள் இருக்குது. இந்த ஆம்கட் டிஷர்ட்டுகள்லாம் இருக்குது. எவ்வளோ ஆம்கட் டிஷர்ட்?
ஆம்காட் 600.
600 ரூபா. ஆம்கட் 600 ரூபா, 600 ரூபா.
இந்த ஆம்காட்டெல்லாம் 600 ரூபா. ஆடி சோடி 1500 அடிச்சு 1000 ரூபாய்.
என்னது
ஒவ்வொரு டிஷர்ட் சோடி 1500 அடிக்கு 1000 ரூபாய் இருக்கு. ஒவ்வொரு
அது காட்டினாங்க? இந்த விலையில இருக்கு.
நீங்க உள்ளுக்க ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. சோடி 1500 ரூபா சின்ன அதெல்லாம் 1000.
சோடி 1500 ரூபா.
பாரு, அதுல கலர்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ்.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. தூக்குங்க தூக்குங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இதுலயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து 1000 ரூபா, வெறும் 1000 ரூபா தான்.
இது 1000 ரூபாய். 900 900.
இது நல்ல சோறு, இந்த கொட்டன் தான், கொட்டன் சோறு. கடையில் எடுக்கிறோன்னு சொன்னா கொஞ்சம் விலையாக தான் இருக்கும். சரமெல்லாம் இருக்குது பாருங்க. 300 ரூபா, 1000 ரூபாய்க்கு 3 சரம் 4 சரம் மட்டும் போட்டு விற்கிறாங்க. உண்மையாலுமே செம்ம சேல். இதால ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் இருக்குது. அதாவது லேடிஸுக்குரிய ஹேண்ட்பேக் இங்கே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு விலைகள்ல இருக்குது பாருங்க. விலையை போய் கேட்கலாம் அங்கால வாங்க. அப்படியே போய் விலையை கேட்போம் போ.
எல்லாமே
ஒவ்வொரு கடையில் எவ்வளோ கடை இருக்குது பாருங்க. உண்மையாலுமே எக்கச்சக்கமான சேலுகள், எக்கச்சக்கமான பேருங்க. உண்மையாலுமே யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஆட்கள் முழு பேரும் இங்கே தான் இருக்கிறாங்க. பாருங்க, 1000 ரூபா 500 ரூபாய்க்கெல்லாம் பேக் இருக்குங்க. லேடிஸ் பேக்குகள். அதே மாதிரி இந்த பர்ஸ்கள் வந்து 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா ஒவ்வொரு விலையிலையும் பர்ஸ் ஐட்டங்கள் இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸுக்குரிய கலர் கலரான பர்ஸ் எல்லாம் வந்து விற்கிறாங்க இந்தியாவில். இந்தியாவில் துணி இருக்குது 900 ரூபா, 3 மீட்டர் 900 ரூபா, 4 மீட்டர் 1000 ரூபா. எல்லாம் துணி தான்.
பல விலையெல்லாம் வந்து இருக்கின்றது.
1000 ரூபா, 3 மீட்டர் 4 மீட்டர்.
நிறைய
இந்தியாவில் ஸ்போர்ட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் இருக்குதுங்க. நல்ல பெட்ஷீட் ஐட்டங்கள் இருக்குது. அதாவது இப்போ பனி காலங்களில் பெட்ஷீட்டுகள் தேவைப்படும்.
இந்த பேஜ் 2500 ரூபாய்க்கு கொடுக்கும். 10 அடி இந்த கம்பியிலேருந்து அடுத்த அந்த கம்பி வரைக்கும் வரும்.
2500. எல்லாம் இந்த கம்பியில இருந்து அந்த கம்பி அவ்வளவும்
10 அடி இருக்குது,
உங்களுக்கு உள்ள விரிச்சியை காட்டுங்க.
2500.
10 அடி இருக்கானே.
பிரிச்சு காட்டுங்கண்ணா.
10 அடி
10 அடி இருக்குது அந்த
அது ஓகே.
பெரிய டபுள் பெட் கட்டிலுக்கு போடலாம்.
கட்டுறது தாராளமாக போகலாம்.
பா பெரிய பெட்ஷீட்டுங்க,
டபுள் பெட் கட்டிலுக்கு போடலாம். இது ரெண்டா இருக்கு.
செம்ம பெரிய பெட்ஷீட்டுங்க. நல்லா சொஃப்டாகவும் இருக்குது. இந்த கம்பளி பெட்ஷீட் மாதிரியா
கம்பளி மாதிரி
இதெல்லாம் 1800.
நல்லா சொஃப்டாகவும்.
எல்லாம் 1800. வேண்டிய கலர்.
1800.
இந்த மேலே உள்ள பக்கெட்டை பாருங்க, எல்லாம் 1800 ரூபாய் தரோம்.
1800 ரூபாய், 1800 ரூபா.
எல்லாம்
அதெல்லாம்
போஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு போகிறோம். 1800.
1800.
குளிர்காலங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். மேலேயும் வந்து இருக்கு பாருங்க. ஒரு கலர்ஸ்ல ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது.
அந்த அங்கலைக்கு 1000.
நான் புத்தகம் யூஸ் பண்ணி தான் இருக்கேன். ஏன்னா விட்டா வெட்ட வேண்டியது.
இந்தியாவில் சென்ட் ஐட்டம் இருக்குது,
2000 வளர்த்துட்டு போவோம். பல விலைகள்ல வந்து
மெஹந்தி இருக்குது, சென்ட் இருக்குது. என்ன
அது 1600.
1600 ரூபா,
சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல விலையில இருக்கு. 1000
1500 ரூபா, 1600 ரூபா, 1700 ரூபான்னு பல விலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஐட்டங்கள் இருக்குது. இங்கே நிறைய பேர் வாங்கி போகிறாங்க. இந்தியாவில் எல்லாம் துணி ஐட்டங்கள் தான், ஃபுல்லாக துணி ஐட்டங்கள் தான். தம்பி வாங்க வாங்கன்னு கூப்பிட்றா.
ஜலையம் வந்து உடுப்பு தான் காணும். இந்த பகுதியில்
கூடுதலாக வந்து ஃபுல்லாக எல்லாம் உடுப்புகள் தான் இருக்குதுங்க. அண்ணத்தை பாருங்க, ஃபுல்லாக பேர் நிற்கிறாங்க.
உடுப்பு எல்லாமே மலிவான முறையில விற்பனை செய்து
இந்தியாவில் என்ன இருக்குன்னு ஓடி வந்து பார்த்துடலாமா? தொப்பி ஐட்டங்கள் இருக்குது, ஒவ்வொரு வகையான தொப்பி ஐட்டங்கள் இருக்குது.
தொப்பி என்ன விலை ஐயா?
தொப்பி ஆயிரம் சோடி 500 ரூபா.
சோடி 500, ஒன்று 250.
எது நீளம்
எது எடுத்தாலும் சோடி 500 ரூபா.
எதை எடுத்தாலும் சோடி 500.
எதெடுத்தாலும்
மலை தொப்பி லெதர் தொப்பி இருக்குது 300 ரூபா.
இந்த லெதர் தொப்பி 300. நல்ல மலிவாக வந்து விற்பனை செய்யப்படும்.
எதெடுத்தாலும் 500 ரூபா, எதெடுத்தாலும் 1000 ரூபா.
ஷர்ட் சோடி 1000 ரூபா.
அதாவது சோடி 1000 ரூபா சொல்றாரு இந்த தொப்பி.
சோடி 1000 ரூபா, ஒன்று 500 ரூபா.
அதே மாதிரி நீல தொப்பி, சின்ன ஆக்களுக்குரிய நீல தொப்பி, இதுவும் வந்து 1000 ரூபாயா?
சோடி 500 ரூபா.
சோடி 500 ரூபா.
ஓ, எல்லாம் சோடி 500.
இது சோடி 500 ரூபா. சாரி, சோடி 500 ரூபா சொல்றாரு. சோடி 500 ரூபா சொல்றாரு. ஒன்று 250 ரூபா தான் விழுது உங்களுக்கு. அந்த கருப்பு தொப்பியும் அப்படித்தான். மலைக்கு போடுற மலைக்கு மலை
கருப்பு தொப்பி 300 ரூபா. மலை தொப்பி 300 ரூபா.
ஒன்று 300 ரூபா. மலை தொப்பி விற்கிறார் பாருங்க. மலை தொப்பி வந்து 300 ரூபா தான் விற்கிறார் இங்க. வெளிக்கடையில் உண்மையாலுமே நீங்க எடுக்க போனீங்கன்னா விலை கூடையா தான் இருக்கு. நல்ல விலையில இருக்கு உண்மையாலுமே. பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஷர்ட் 500 ரூபா, சோடி 1000 ரூபா.
சோடி 1000 ரூபா, சோடி 1000 ரூபா, சோடி 1000 ரூபா. இதுல இருக்கிற எல்லா பொருளுமே சோடி 1000 ரூபா தானே. நல்ல மலிவில் ஐயா வச்சு வித்து கொண்டிருக்கார். இந்தியாவில் சின்ன சின்ன ஆக்களுக்குரிய சோர்ட்ஸுகள், ஜீன்ஸுகள், முக்கால் சோர்ட்ஸுகள், அரை சோர்ட்ஸுகள்.
சோடி 1000. இதில் வந்து இது வந்து 3000.
இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வந்து 1000 ரூபாய்க்கு சொல்கிறாங்க.
நல்ல ஒரிஜினல்.
இந்தியாவில் டிஷர்ட் இருக்குது பாருங்க. சோடி 1000 ரூபா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதெல்லாம் என்ன விலைண்ணே? எல்லாமே சோடி 1000 தான். இதெல்லாம் வந்து சோடி 1000 ரூபா. ஒரு 500 ரூபாய்க்கு பரவாயில்ல, நல்ல லாபம் உண்மையாலுமே.
இந்த முறை சேல்ஸ்.
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோடு தோடு தான் இருக்குது. என்னண்ணே ஃபுல்லாக தோடு. என்ன விலை என்ன போகுது? 3 சோடி 500 ரூபா. டேய் 3 சோடி 500 ரூபாயா?
3 சோடி 500.
இவ்வளவு தோடு இருக்குது பாருங்க. எக்கச்சக்கமான தோடு ஐட்டங்கள் இருக்குது.
இதெல்லாம் பாருங்க, இதுல இருக்கிறது எல்லாமே 3 சோடி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 சோடி 500 ரூபாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஐயோ, இந்தியாவில் நெக்லஸ்கள் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் ஒவ்வொரு ஒரு ஐட்டங்களும் இருக்குது பாருங்க. தோடு தாங்க உண்மையாலுமே அழகாக இருக்குது. நல்ல நிறைய தோடுகள் இருக்குதுங்க. செம்மையாக இருக்குது. விலையும் பரவாயில்ல. 3 சோடி 1000 ரூபாய். பாருங்க இந்த தூக்கணம் தோடெல்லாம்.
நெக்லஸ் என்ன? இது வந்து 1000 ரூபா தான் உங்களுக்கு. அப்படியே பாக்ஸோடு இருக்கு பாருங்க. 1000 ரூபாய்க்கு நல்ல லாபம். ஒரு கலரில் இருக்குது, வெள்ளை கலரில் இருக்குது, பட்டர் கலரில் இருக்குது, சிகப்பு கலரில் இருக்குதுங்க. ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் இருக்குது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. அப்படியே நெக்லஸோட தோடும் வருது, தோடும் வருது இல்லையா? நெத்திப்பட்டம், தோடு அப்படி எல்லாம் செட்டாக வருதுங்க உங்களுக்கு. 1000 ரூபாய்க்கு சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வெறும் 1000 ரூபா தாங்க, விலையும் இல்லை பெருசாக. இது ஒரு கலர்ஸில் இருக்குது, இது ஒரு கலர்ஸில் இருக்குது. அதே மாதிரி மாலை, செயின், இந்த மாதிரி எல்லா ஐட்டங்களும் இருக்குது. மேலே இந்தியாவில் சரம் இருக்குது. என்ன விலைண்ணே? எவ்வளவு? 500 ரூபா. ஒரு சரம் 500 ரூபா. ஒரு சரம் 500 ரூபா தான். நல்ல சரம். 155 அடிச்சிருக்கு. நல்ல சரம் 500 ரூபாய்க்கு நல்ல சரம். ஷர்ட்டுகள் இருக்குது. ஷர்ட் எல்லாம் என்ன? 1500 ரூபா. ஷர்ட்டெல்லாம் 1500 ரூபா. கவுனுகள், சட்டைகள் எல்லாம் இருக்குது. சட்டை எவ்வளோ ஒன்று? சட்டை
கரெக்டாக 500 ரூபா தான்ண்ணா. கூலி சொல்லி மட்டும் தான் கேட்டுக்கிறேன்.
500
கவுனாக வந்துடும் உங்களுக்கு 500 ரூபா தான் கவுன், நைட்டி கவுன்.
500 ரூபா தான் சொல்கிறாங்க சட்டை. வெறும் 500 ரூபா. கடையோட ஒப்படைக்குள்ள உங்களுக்கு நல்ல விலையில தாங்க இருக்குது. மெகாசேல் வந்து ஒரு பிரியோசனமான ஒரு இதுதாங்க. கஷ்டப்பட்டாக்களும் வந்து உங்கள்கிட்ட ஒரு நீங்கள் ஒரு 5000 ரூபா வச்சுருக்கீங்கன்னா வந்தீங்கன்னா நிறைய உடுப்புகள் வாங்கிட்டு போகலாம், நிறைய பொருட்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். அப்படி ஒரு நல்ல சேலில் தான் போட்டுருக்காங்க மெகா சேலில். நல்ல பாட்டாலாம் இருக்கு பாருங்க. எவ்வளோம்மா? எவ்வளோ சோடி? இதெல்லாம் 1000 ரூபா தான். சோடி சோடி 1000 ரூபா.
உயரமா இருக்கிறதெல்லாம் 1500. ஹில்ஸ் குறைவா இருக்கிறதெல்லாம் 1000.
பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன ஆக்களுக்குரியதெல்லாம் அடிவாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குங்க. இதெல்லாம் வெறும் 1000 ரூபா தாங்க. எவ்வளோ பேர் அள்ளி கொண்டு இருக்காங்க பாருங்க. எக்கச்சக்கமாக சேல் வந்து போட்டிருக்காங்க. அதில் ஷர்ட்டுகள், டிஷர்ட்டுகள். 5000 ரூபா காசு இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வந்து அள்ளி கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்ல மலிவாக இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான்.
500 ரூபா டெனிம், 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா
இந்த டெனிம் 500 ரூபா விற்கிறார் ஐயா.
டெனிம், 500 ரூபா டெனிம், 500 ரூபா, 500 ரூபா டெனிம் இருக்கு வாங்க.
நிறைய சொக்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. எவ்வளோ சொக்ஸ்? என்ன ஒரு சோடி? ஒரு சோடி 150 ரூபா சொக்ஸ்.
500 ரூபா, 500 ரூபா டெனிம் 500 ரூபா.
5ஆம் தேதி பள்ளிக்கூடம் தொடங்கும் போது வந்தீங்கன்னு சொன்னால் உடனே வாங்க. 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். 2ஆம் தேதி வரைக்கும். சோடி 500 ரூபா. நல்ல லாபம் உங்களுக்கு. சோடி 500 ரூபா.
அதே மாதிரி இந்தியாவில் ஃபேன்சிக்குரிய பொருட்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்குதுங்க. எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்குது. சின்ன ஆகக்கூடிய ஃபேன்சி பொருட்கள் எல்லாம். 3 ஷோர்ட்ஸ் 1000 ரூபா. 3 ஷோர்ட்ஸ் 1000 ரூபா. பெரிய ஷோர்ட்ஸும் 1000 ரூபாயா? பெருசும் 1000 ரூபாயா?
அதெல்லாம் 500, இதெல்லாம் 3000.
இது ஒன்று 500. பெரிய ஷோர்ட்ஸ் வந்து ஒன்று 500 ரூபா. பரவாயில்லை.
அது 500, இதெல்லாம் 1000, 3000.
இந்தியாவில் வந்து எல்லாமே 3 வந்து 1000 ரூபா. நல்ல லாபமாக இருக்குது. இதெல்லாம் அதே விலை தான். எல்லாமே அதே விலை தான்.
அதெல்லாம் 3000.
3000 ரூபா. இதெல்லாம் வந்து 3000 ரூபா. ஒவ்வொரு ஒரு கலர்ஸில் இருக்குங்க. ஒவ்வொரு ஒரு கலர்ஸில் இருக்குது. நல்ல மலிவாக இருக்குங்க உண்மையாலுமே.
750 ரூபா தான். 750, 750.
இந்தியாவில் இந்த சும்மா வீட்டுக்கு போடக்கூடிய மாதிரி ஜீன்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் 500 ரூபா தான். வெளியே அடிச்சிருக்காங்க பாருங்க. வெறும் 500 ரூபா தான். 500 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா. இதெல்லாம் 600 ரூபா தான். சும்மா நீங்கள் வீட்டுக்கெல்லாம் போடலாம். நைட்டில் எல்லாம் போட்டிருக்கலாம். நல்ல சாஃப்டாக இருக்குது. நல்ல விலையில இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் தலவாணி இருக்குது பாருங்க. தலவாணி இருக்குது, கால் மிதி இருக்குது. தலவாணி என்ன விலைக்கா? தலவாணி இந்தியாவில் கால் மிதியெல்லாம் இருக்குது பாருங்க. ஒரு விலையில கால் மிதியெல்லாம் இருக்குது, தலவாணி எல்லாம் இருக்குது. என்ன விலை ஐயா தலவாணி?
தலைவணி 3000.
3 தலவாணி 1000 ரூபா.
போமா போமா 300.
நல்ல லாபமாக இருக்குது. கால் மிதி எவ்வளோண்ணே? 300 ரூபா. எல்லாமே ஒரே விலை தான்.
இல்லை இல்லை, ஒரு விலைக்கு.
300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா. அதே மாதிரி தலவாணி வந்து 3 தலவாணி 1000 ரூபா. செம்ம லாபங்க உண்மையாக, சரியான லாபம். நல்ல சொஃப்டாக இருக்குது, நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது. 3 தலவாணி 1000 ரூபா. அது கடை முடிகிற மாதிரி தெரியலைங்க, அப்படியே தொடர்ச்சியாக போய்கொண்டே இருக்குது. ஒரு கடல் மாதிரி, கடல் மாதிரி அவ்வளவு போட்டு விற்று கொண்டிருக்காங்க தொடர்ச்சியாக. பார்த்தீங்கன்னா தெரியும். 3 மீட்டர் 1000 ரூபா, 3 மீட்டர் 1000 ரூபா. இந்த துணியெல்லாம் 4 மீட்டர் 1000 ரூபா, 4 மீட்டர் 1000 ரூபா. இங்கே பாருங்க, நல்ல துணிகள், நல்ல வீட்டுக்கு நீங்கள் சட்டை தைக்கலாம், வெளியிலேயே நீங்கள் தைச்சு போடலாம். நல்லா இருக்குது துணியெல்லாம், சூப்பர் துணியெல்லாம் போட்டு விற்கிறாங்க.
இதால் வந்து மோதிரம் இருக்குது, மோதிரங்கள் இருக்குது, தோடு இருக்குது, ஒவ்வொரு விலைகள் இருக்குது.
நூறுரூவா நூறுரூவா நல்லா நூறுரூவா எல்லாம் டீசல் எல்லாம் கிஃப்ட் பாக்ஸ் நூறுரூவா எல்லாம் நூறுரூவா.
எல்லாம் 100 ரூபா. எது எடுத்தாலும் 100 ரூபா போல.
நூறுரூவா அதெல்லாம் நூறுரூவா தான்.
இதாக
அந்த பென்சில் எல்லாம் நூறுரூவா
கிஃப்ட் பாக்ஸ், இதெல்லாம் வந்து கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் ஒரு 100 ரூபா தான். நீங்கள் இதில் ஏதாவது வச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற ஆட்களுக்கு சந்தோஷமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி கிஃப்ட் பாக்ஸ்
அது அங்கே நடுவு கைக்கு
இதெல்லாம் 100 ரூபா தான். அந்த மாடலில் இருக்குது பாருங்க, ஒன்று ரவுண்டெல்லாம் இருக்குது.
அது அங்கே வச்சு சென்டர்ல வச்சு அப்படி ஒன் அப்படி எல்லாம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 100 ரூபா. இதில் இருக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ரூபா தான். அந்த கிளிப்புகள் பாருங்க, எவ்வளோ கிளிப் இருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். இந்தியாவில் ஐஸ்கிரீம் கடையிலும் இருக்குது. கைக்கு போடுற அந்த இது நல்லா இருக்கு. இதெல்லாம் 50 100 ரூபா தாங்க. என்ன விலையா?
1500 ரூபா மச்சான்.
1500 ரூபா. நல்லா இருக்குண்ணா, நல்ல சொப்டாக இருக்குது. டெனிமும் இருக்கு போல.
ஆஃபீஸர்ஸ் போடக்கூடிய மாதிரி
நல்ல ஃபினிஷிங் பொக்கெட் நல்லா இருக்கு. எல்லாம் 1000 1500 ரூபா டெனிம் ஜீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
1500. இந்த இதில் எடுத்தாலும் இந்த கடையிலையும் காணப்படுது.
இதில் டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா தான். எல்லாம் போட்டு எல்லாம் டிஷர்ட் தான் குமிச்சு போட்டு விட 500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா. நல்ல டிஷர்ட்டுகள், நல்ல சொத்தான டிஷர்ட், சொத்தான டிஷர்ட்டுகள்
500 500 500 500 500 ரூபா டிஷர்ட் 500 500 500 ரூபா.
வெறும் 500 ரூபா தாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5000 ரூபா காசு நீங்கள் கொண்டு வருவீங்கன்னா நல்ல உடுப்புகள் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். சும்மா நீங்கள் வீட்டில் ஒரு 2000 3000 இருந்தால் கூட வந்து நீங்கள் நிறைய பொருட்கள் வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி தாங்க இருக்குது. நல்ல மலிவான விலையில் வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இதில் சோர்ட்ஸ் ஐட்டங்கள்லாம் 500 ரூபா, 1000 ரூபா. ஃபேன்சி ஐட்டங்கள், சோர்ட்ஸ், உடுப்புகள், துணிகள், இப்படி எக்கச்சக்கமான இதுகள் இருக்குதுங்க. நல்ல விலைகளில், தரமான விலைகளில், நல்ல மலிவாக இருக்குது உங்களுக்கு வந்து வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி. இங்கே பேக்கெல்லாமே இருக்குது பாருங்க.
சரி உறவுகளே, கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும். வார வருஷம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. முதலாம் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது இந்த மெகா சேல். நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்வையிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் வந்து கொள்வனம் செய்து கொள்ளலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதோட இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.